உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது ஆண்டவருக்கு பிரியமானதை, தன்னுடைய பிதாவுக்கு பிரியமானதை எப்பொழுதும் செய்ய விரும்பினார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபம் எழுதும் பொழுது கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம்: இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நாம் வாழ்வதை விட நம்மை அழைத்து, நம்மை மீட்டெடுத்து, நமக்காக ஜீவன் கொடுத்து அந்த ஆண்டவரை பிரியப்படுத்துவதே நம்முடைய நோக்கமாய் இருக்கட்டும். நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து அப்படிதான் இந்த பூமியிலே ஜீவித்தார். தன்னை சுற்றி இருக்கிற ஜனத்தினுடைய பிரியத்தை அல்ல, அவர்களை அல்ல அவர் திருப்திப்படுத்த விரும்பினது. அவரை அனுப்பின பிதாவை எப்பொழுதும் திருப்திப்படுத்துகிறவராயிருந்தார். அதுபோல நீங்களும் நானும் நம்மை அழைத்த தேவனை, நம்மை பிரித்தெடுத்த தேவனை எப்பொழுதும் திருப்திப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களை திருப்திப்படுத்துவதல்ல நம்முடைய நோக்கம். நம்முடைய பிதாவாகிய தெய்வத்தை, நம்மை மீட்டெடுத்த தெய்வத்தை திருப்திப்படுத்துவதையே நோக்கமாக வைத்துக்கொண்டு இந்த விசுவாச வாழ்க்கையை கர்த்தருக்கு முன்பாக அவரை பிரியப்படுத்துவர்களாக வாழ்ந்திடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.